மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாதம் ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நெருக்கடிகள் அகலும், புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து அழைப்பு வராதா என்று எண்ணியவர்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சி அடையும் விதத்தில் அழைப்புகள் வந்து சேரலாம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிக்கிறாங்க. சகாயஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியனும் 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் 12இல் இணையும் போது பயணங்களால் பலன் வந்து சேரும். புதிய வாகனம், வங்கிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விபரீத ராஜயோக அடிப்படையில் திடீர் மாற்றங்களை காண்பீர்கள். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இனி துரிதமாக நடைபெறப் போகிறது. 6இல் சனி வக்கரம் பெற்றிருப்பது யோகம்தான். 8க்கு அதிபதியான சனி 6இல் வக்கரம் பெறும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கெனங்க பொதுநலத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். எதிரிகள் விலகுவர், ஏக்கங்கள் அகலும், அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். சுக்கிரபலம் நன்றாக இருப்பதால் பெண்வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். சனி செவ்வாயை பார்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. நட்பு பகையாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு மரியாதை குறைவு ஏற்படலாம். அதனால் நண்பர்களிடம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. உங்கள் ராசியிலேயே உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் யாரேனும் ஒருவர் பிறந்திருந்தால் யோக பலம் பெற்ற நாளில் முறையாக பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆனந்த வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் அமையும். மே 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. இது அவ்வளவு நல்லது இல்லை. ஆரோக்கிய தொல்லையால் அவதிப்பட நேரிடும். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் கிடைத்து இன்னல்கள் அதிகரிக்கும். சக பணியாளர்களால் தொல்லை உருவாகும். சமூகத்தில் மதிப்பை தக்க வைத்துக் கொள்ள பிரயாசை எடுக்கும் சூழ்நிலை உண்டு. என்றைக்கோ நடைபெற்ற பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு சகோதரர்கள் உங்களோடு மோதும் சூழ்நிலை ஏற்படும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நேரம் இது. ஒரு சிலர் வேறு வேலைக்கு முயற்சி செய்வார். புதன் மே 27ஆம் தேதி ரிஷபத்திலும் ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்திலும் சஞ்சரிக்க போகிறார். ரிஷபத்தில் புதன் சஞ்சரிக்கும் பொழுது அதிக விரயம் ஏற்படும். ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். தொழில் குறுக்கீடு கூடும். போதிய மூலதனம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். மிதுன புதன் சஞ்சாரத்தின் பொழுது மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். ராசிநாதன் வலுப்பெறுவதால் யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். புதிய கூட்டாளிகள் வந்திணைவர். ஆரோக்கியம் சீராகும். மே 28ஆம் தேதி பஞ்சம விரயாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வரப்போகும்போது பிள்ளைகளால் உதிரி வருமானம் உண்டு. அவர்களின் கல்வி நலன் கருதியும் கல்யாண வாய்ப்பு கருதியும் செலவு செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் சூழ்நிலை உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கும். சொந்தங்களின் ஒத்துழைப்பு உண்டு. இந்த மாதம் பகை கிரகங்களின் பார்வை இருப்பதால் தடைகள் அகல யோக நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்களோட ஒத்துழைப்போட முன்னேற்றம் காணுற மாதமாக இருக்கும். படிப்பிற்கேற்ற வேலையில் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தாய் வழி அனுகூலம் உண்டு. உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்ள மாட்டார்கள்.
கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ஊர் மாற்றம் அமையும். வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். சலுகைகள் அனைத்தும் மாத கடைசியில் கிடைக்கும். குலதெய்வம் வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவதோடு சூரியன் சனி அடுத்தடுத்து அமர்ந்திருந்து அருள் வழங்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. இதுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பெருமாளை வழிபடுறது நல்லது. நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே 15, 20, 21, 23, 24, 30, 31. ஜூன் மாதத்தில் 3, 4, 10, 11ஆம் நாட்கள் நல்ல நாட்கள். மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிளிப்பச்சை. மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.